உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆங்கில மாத பலன்களில் நவம்பர் மாத பலன்கள். சார், பிரத்யோகமாக நம்ம ஏன் ஆங்கில மாதம் எடுக்கிறோம், தமிழ் மாதம் எடுக்காமல் ஏன் ஆங்கிலம் எடுக்கிறோம் அப்படின்னா, இயற்கையோடு நம்ம பழகிட்டோம். சேல்ரி வருது, அது போக வந்து பார்த்திங்கன்னா டியூ கட்டணும், கார் டியூ கட்டணும் அப்படிங்கிறது இந்த ஒன்னிலிருந்து எடுக்கப்படுது. தமிழ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு, அதாவது பதினாறு தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதினஞ்சு நாளில் என்ன நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறனால நம்ம ஆங்கில மாத பலன்களை பிரத்யேகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, மேச ராசி நேயர்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான அலைச்சலும் ஆன்மீக சுற்றுலாவும் தெய்வ அனுகூலங்கள் கூடி இருந்தாலும் செலவினங்களை கட்டுப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. தெய்வத்துக்கு செய்வது, தெய்வ சம்பந்தப்பட்டதில் கலந்து கொள்வது உத்தமமே என்றாலும் கூட முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஆற்றில் போட்டாலும் அளந்து போடணும் என்பதற்கு இணங்க உள்ளபூர்வமான வழிபாடும் பிரார்த்தனைகளும் பிராசித்தமும் பரிகாரமும் முக்கியம் என்றாலும் கூட மேச ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம், அது குறிப்பாக நவம்பர் மாதம் ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் கூட செலவினங்களை கட்டுப்படுத்துவது உத்தமம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு குறிப்பாக வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதை அந்த விரயத்தை சுப விரய நமஸ்து அப்படின்னு எடுத்துக்கணும். ஊருக்காகவோ அல்லது உள்ளத்துக்காகவோ பிரார்த்தனைகளுக்காகவோ அல்லது பேருக்காக தான தர்மங்கள் போன்றா இருந்தாலும் கூட எதையும் சிந்தித்து செயல்படுவது உத்தமம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். மேலும் சிறு உடல்நிலையில் பாதிப்பு, ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்திருந்தாலோ அல்லது உடல்நிலையில சிறு பாதிப்புகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது உத்தமம். அது விருச்சிகத்திலே செவ்வாய் இருப்பது, உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருந்தாலும் கூட ஒரு சில செவ்வாய் இரத்த நாளங்கள் நரம்புகளுக்கு அதிபதி என்பதால் உடல்நிலை சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு டாக்டர் கன்சல்டிங் பண்ணிக்கொள்வது, அதாவது இந்த ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்க கூட ஒரு தடவை தன்னை ரெஃபர் பண்ணிக்கொள்வது நன்மை பயக்கும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது முடிக்க தங்களை ஒதுக்கி வேணாம் என்று சொன்னவர்கள் தேடி வரக்கூடிய பாக்கியம் இருக்கும். பழசை மரங்கள் மறப்போம் மன்னிப்போம் என்ற குணம் இருக்கட்டும். அதே நேரத்தில் அவர்களால் பட்ட காயத்துக்கு நம்ம விமோசனம் கிடைக்காட்டினா கூட உங்களுக்கு பேரும் புகழும் உங்கள் ஆசீர்வாதமும் தேடி வந்து சரணடையக்கூடிய காலத்தில் பழசை பேத்தி பகையாக்கி கொள்ளாமல் இருப்பது நன்மை பயக்கும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நெடு நாட்களாக கால் வலி, இடுப்பு வலியில் அவஸ்தைப்பட்டவர்களுக்கெல்லாம் படிப்படியாக விமோசனம் குறிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மாணவ மணிகளுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருந்தாலும் கூட தன்னை ரெக்கவர் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது எனக்கு படிச்சிருக்கிறேன் is okay அப்படின்னு, it's okay அப்படிங்கிறாலும் he is okay அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய படிப்பு நாலேஜை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது பின்வரும் காலங்களில் பரீட்சைக்கு இலகுவாகவும் மதிப்பெண்ணும் உங்களுடைய மதிப்பும் கூடக்கூடிய அமைப்பை இந்த மாதத்திலிருந்து தொடங்குது என்பதால் மாணவமணிகள் குறிப்பாக படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக ச நல்ல நிலையில் போய்கிட்டு இருந்தது, தீபாவளி இருந்து மந்த நிலையில இருக்குன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மூணு பதினொன்றுக்கு மேல் திடீர் ராஜயோகம், திடீர் அபிவிருத்தி, திடீர் பெரிய ஆர்டர்லாம் கிடைக்க இருப்பதனால் சரியான நேரத்துக்கு கடைகளையும் சுய தொழில் பண்றவர்களும் தன்னை சரியான நேரத்துக்கு முறையான முறையில், அதாவது லேட்டாக திறக்காம முன்னே செஞ்சு திறக்கும் பொழுது உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஒரு சில கிரகங்கள் தடங்களை ஏற்படுத்துவதற்கு நமது அசட்டுத்தனமும் சோம்பேறித்தனமுமே காரணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடியே வேலைக்கு போகிறது உத்தமம். சார் அப்பா எனக்கு பயமா இருக்குமா சார், வேலை போயிருமா சார், அந்த மாதிரி அல்ல. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எந்த இவர் வந்துட்டாரு, இவர்கிட்ட கொடுத்தா சீக்கிரம் முடிப்பாரு அப்படின்னு சொல்ற பொழுது அது உங்களுக்கு பதவி உயர்வும் இங்கிரும் மட்டும் கூட்டக்கூடிய அமைப்பை இந்த மாதத்தில் இருந்து தொடங்குது. அடுத்த மூணு மாதத்துல அரசாங்கத்துறையில இருக்கிறவர்களுக்கு இடப்பெயர்ச்சியும் அபிவிருத்தியும் யோக பலம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருப்பதால் அரசாங்கத்துறை அல்லது பொது வேலைவாய்ப்பு பிரைவேட்ல இருக்கிறவங்க, பேங்க்ல இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் முன்னாடியே ஆபீஸ்க்கு செல்வது, வேலை நேரத்துக்கு செல்வது கூடுதல் நலனை படைக்கும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருந்தாலும் கூட சிந்தித்து செயல்படுவது, தன்னுடைய ரகசியத்தை பாதுகாப்பது, தேவையில்லாமல் பிறரிடம் கல தன்னுடைய விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு உங்களுடைய ரகசியமே உங்களுக்கு பேருதவியாக இருந்து பின்வரும் காலங்களில் அபிவிருத்தி கொடுக்கும் என்பது இந்த மாதத்தில் உள்ள பலன். விவசாயத்துறையினருக்கு இயற்கை சரியில்லை சார் என்றாலும் கூட இயற்கைக்கு பின், அதாவது புயல் மழைக்கு பின் தன்னுடைய விவசாயம் பொன்னாவதற்கு என்ன வழிகள் என்று மூத்த அதிகாரிகளிடமும் வயதில் முதிர்ந்த இந்த பெரியோர்களிடம் ஆலோசனை கேட்டு இப்பொழுதே தயாராகும் பொழுது தை மாதம் விதைக்கக்கூடிய பட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதற்கு இப்போதே தயாராகி கொள்ளுங்கள். குறிப்பாக லவர்ஸ், காதலர்களுக்கு எப்படி இருக்கும், இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது. சமீப காலமாக ஊடல் குடலாக இருந்தவங்க, ஊடல் குடல் தேவைதான் என்றாலும் கூட சும்மா எப்பயுமே சண்டை சச்சரவே போட்டுட்டு இருந்தா லைஃப் கசந்து போயிடும். ஸோ அதை குறைத்து கொண்டு தன்னுடைய பின்வரும் காலங்களில் வாழ்க்கையை என்ன மாதிரி அமைத்து கொள்ளணும் எந்திரிச்சு சிந்திக்க தொடங்கினால் உங்களுடைய காதலும் வாழ்க்கை பயனும் இனிமையாக கொண்டு போகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த நவம்பர் மாதம். மேஷ ராசியில் இருக்கிறவங்க இந்த மாதம் வணங்க வேண்டிய பிரத்யேகமான தெய்வம் முருகன். அது எந்த முருகனாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை பயப்பார் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் இரண்டு ஏழு ஒன்பது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க்கு.
சாண்டல் ஆஸ் இந்த நவம்பர் மாதம் மேசராசிக்கு வெற்றியே. மேலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களை எடுத்து உரைத்தேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வீதாச்சாரமும் பார்வை மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதை பிரசன்ன அடிப்படையில் எடுத்து மிக எளிமையாகவே உங்களுக்கு வழங்கியிருப்பதனால் இந்த வருங்காலங்களில் இந்த குரு குறிப்பா விருச்சிகத்துக்கு வரக்கூடிய சூரியனுடைய அமைப்பு, வே இதிலிருந்து சூரியன் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி கிரகச்சாரத்தினுடைய அமைப்பெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மேற்சொன்ன பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த முப்பது நாளில் இது நடந்தே தீரும் என்கிற அதி அற்புதமான ஒரு செய்தியாக இல்லாமல் கடவுள் மேல் ஆணையாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சில அரிய பெரிய விஷயங்களை நம்ம சேனல்ல மட்டுமே பார்க்க முடியும். கிரக பெயர்ச்சி அல்லது கிரக மாற்றம், கிரக பார்வை அப்படிங்கிற காட்டிலும் கிரக புள்ளிகளினுடைய அமைப்பையும் எடுத்து எந்தெந்த கிரகங்கள் சுபத்துவம் பெறுது, சுபத்துவம் பெற்ற கிரகத்தை அசுப கிரகங்கள் பார்க்குதா, அல்லது அசுப கிரக பார்வை பார்த்தாலும் கூட நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதா, அல்லது சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் செயல்படுத்தும் பொழுது அசுப கிரகங்கள் தடுத்தால் அதை மீறி எப்படி செயல்படுத்தும் என்று இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வார பலன் மற்றும் மாத பலன்களையும் லக்கண வீதாச்சாரம் மட்டும் இல்லாமல் சோழி பிரசனம் தேவ பிரசனம் அடிப்படையில் இருக்கும் பொழுது மேற்சொன்னக்கூடிய அனைத்து விஷயங்களும் முப்பது நாடுகளே நடந்தே தீரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளாலையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நவம்பர் மாதம் வெற்றி மாதமாகவே அமையக்கூடிய அற்புதமான விஷயங்களை மேற்கொண்ட சொன்ன நாங்கள் சொன்ன விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் பொழுது சீரும் சிறப்புமாக இந்த மாதம் அமையும். மேலும் நிச்சயமாக கடகத்தில் குரு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வரக்கூடிய சூரியன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், அப்புறம் கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை, இதெல்லாம் எடுத்து நம்ம பிரசன்ன அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிரத்யோகமாக மீன ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசி நேயர்களுக்கு எல்லாமே அபி அபிவிருத்தி நமஸ்தேயாமின்னு சொல்லக்கூடிய அபிவிருத்தி யோகமும், மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு எல்லாத்துக்குமே அபரிதமான வளர்ச்சியும் ராஜயோகமும் மிகப்பெரிய பொருளாதார நன்மையும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பும். மேலும் நம்ம ஜாதகம் எப்படி இருந்தாலும் இயற்கையினுடைய ஜாதக அமைப்பு படி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களிலும் என்ன விதமான பலன்களை கொடுக்கும், அது தனித்துவம் மிக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பிரசன்னத்துல எடுத்திருக்கிறோம். இந்த பிரசன்னத்தினுடைய அடிப்படையில் எடுத்து நம்ம சிறப்பாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதங்கள், அந்த பாதத்தினுடைய லக்கண புள்ளிகள், அதனுடைய அமைப்பு சார விதிகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நவம்பர் மாதம் முடிவதற்கு முடிக்க மேல் சொன்னக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் மிக சாதுரியமாகவும் மிக தெய்வ அருளாலும் நடந்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு கூடுதல் அம்சமாக நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகளை எந்த மாதிரி ஆலயங்களுக்கு செல்லணும், எந்த மாதிரி நேரம் பிரார்த்தனை பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபாடு பண்ணணுமா அல்லது ஜாதகம் இல்லாமல் சும்மா சென்றால் போருமா, என்ன மாதிரி தானம் தர்மம் கொடுக்கணும், விரதம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற எழக்கூடிய சந்தேகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசியை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி செலுத்தும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போக ஆலய வழிபாடுல சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் பிரசன்னத்தின் விகிதாச்சாரங்களையும் நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தும் பொழுது இனி இந்த மாதம் முழுவதும் நடந்தே தீரும் உண்மையாக அண்ணாமலையார் மேல் ஆணையாக என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.